நண்பர்களுக்கு வணக்கம். டிஆர்பியிலிருந்து ஒரு முக்கியமான செய்தி. PG TRB, குறிப்பாக PG TRB தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. ரெஸ்பான்ஸ் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து விரைவில் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சில தொழில்நுட்ப குறைபாடு காரணமாக கொஞ்சம் தாமதமாகுது, அது சரியான உடனே வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பத்திரிகை செய்தியாக டிஆர்பியில் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? விவரத்தை நான் வந்து முழுமையாக படிக்கிறேன். 2020-21ஆம் ஆண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி பயிற்றுனர் நிலை 1 நேரடி நியமனத்திற்கான அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 9/9/2021 அன்று வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணினி வழி தேர்வுகள் கடந்த 12/2/2022 முதல் 20/2/2022 வரை இரு வேளைகளில் நடைபெற்றது. ஆசிரியர் தேர்வு வாரிய மாஸ்டர் கொஷின் பேப்பருடன் வெளியிடப்படும். தற்காலிக விடைக்குறிப்பின் மீதான ஆட்சேபனைகளை இணைய வழியில் தேர்வர்கள் தெரிவிக்கும் முறை அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இம்முறையில் முற்றிலும் கணினிப்படுத்துவதில் தொழில்நுட்ப குறைபாடு உள்ளதை சீர் செய்வதற்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது. அதற்குரிய பணிகள் நடவடிக்கையில் உள்ளது. சரிங்களா? அதற்குண்டான வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது சொல்லியிருக்காங்க. இப்பணி முடிவு பெற்று அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தயாரானவுடன் தேர்வர்கள் அளித்த விடைகளுடன் கூடிய வினாத்தாள், சரிங்களா? தேர்வர்கள் அளித்த விடைகளுடன் கூடிய வினாத்தாள் சரிங்களா, view your OP with candidate response ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தற்காலிக விடை குறிப்புடன் master tentative key answer with master question paper of TRB தற்காலிக விடைக்குறிப்பின் மீதான ஆட்சேபனைகளை தெரிவித்திடும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஆகியவை ஒரே நேரத்தில் கூடிய விரைவில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? PG TRB தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. சரிங்களா? நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த செய்தி விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய ஆட்சேபனைகளையும் தெரிவிக்கலாம், விடைகள் மீதான ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.